ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மாமியார் வீட்டில் காலையில் ஒரு அஞ்சரை மணிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள், அப்புறம் எங்கள் மாமியார் கூட சேர்ந்து நான் என்னென்ன வேலைகள் வந்து பண்ணுறேங்கிறதால இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோஸ் வந்து பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்மரில் ஊருக்கு வந்தோம்னா வீட்டுக்குள்ளே வந்து படுக்கவே முடியாதுங்க, ரொம்ப அனலாக தான் இருக்கும்.
ஓ.
சாதனப்பாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மேலே மொட்டை மாடியில் வந்து படுக்கிறோம். அப்படி இல்லைன்னா கீழே தான் வந்து படுக்கணும். மாடியில் படுக்கிறதுனால சீக்கிரமாகவே முழிப்பு வந்துடுதுங்க. ஏன்னா வெளிச்சம் வர ஆரம்பிக்கும் போதே முழிப்பும் வந்துடுது. ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல வெளிச்சமாகவே இருக்குது.
ஆ
அம்மா பாருங்க மூணு
மூணு இருக்குது தாண்டி, நான் பார்த்துட்டேன்டி. கிளப்பலாமா? ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி குடிக்கலாமா? ஆயா வத்த கிண்டுறாங்க, நம்ம அதை வந்து செஞ்சு பார்த்துட்டு மேலே வந்து ஊற்றலாம். நீனு செய், கரண்டியால் மொண்டு மொண்டு ஊற்றணும். சரியா? ஏன் ஏன் வேணாங்கிற? ம் ஆனால் போகட்டும், சிரிப்பான் பாறேன். கொசு வருது, கொசு வருது. செல்லு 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 செல்லு. தள்ள என்ன தடணும்? காஃபி வேணுமா வேணாமா? இப்போ கீழே இறங்கி வந்தால் தானே, ப்ரஷ் பண்ணால் தானே குடிக்கலாம். ம்
தூக்குங்க.
தூக்கலாம் முடியாது என்னால்.
ஆ தூக்கிதான் ஆகணும்.
ஐயோ என்னால் முடியாது.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, தூக்கிதான் ஆகணும்.
என்ன வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா.
ம்.
காய் வருது. எம்மடி எம்மடி, வாங்கம்மா வாங்க, எழுந்துரு. ம் பெட்ஷீட்டில் எடுத்து கொடியில் போடு.
இங்கே மாமியார் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தெருவுக்கே வந்து காய், பழம், கீரை, எங்கள் தோட்டத்தில் விளையிறது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் என்னன்னு தெரியல, காலையிலே வந்து காய் வண்டி வந்துருச்சு. கீரை மட்டும்தான் மாமி வந்து வாங்குவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே வந்து மாமா கடைக்கு வாங்கும்போது சேர்த்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க மார்க்கெட்டில்.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. நம்ம கிட்ட தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பாவக்காய், காலிஃபிளவர், பீர்க்கங்காய், கத்திரிக்காய், கீரைன்னு எல்லா வகையான காய்கறிகளும் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க.
வாங்கம்மா வாங்க. நம்ம கிட்ட தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பாவக்காய், காலிஃபிளவர், பீர்க்கங்காய், கத்திரிக்காய், கீரைன்னு எல்லா வகையான காய்கறிகளும் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. நம்ம கிட்ட தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸ், பாவக்காய், காலிஃபிளவர், பீர்க்கங்காய், கத்திரிக்காய், கீரைன்னு எல்லா வகையான வாங்கம்மா வாங்க,
நம்ம தெரு முனையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய வந்து அரச மரம், ஆலமரம்லாம் வந்து இருக்குதுங்க. நல்ல காத்தோட்டமாக வந்து இருக்கும். அங்கே கோயில் வந்து இருக்குது. அந்த கோயில் வேலை இப்போ நடந்துகிட்ருக்குது. போன சம்மருக்குலாம் இங்கே வந்து பால் குடம் எடுக்கிறதுக்காக அப்போ ஊருக்கு வந்தது. அதுக்கப்புறம் இங்கேயே தங்கியாச்சு. போன லீவுக்கு வந்தது பார்த்திங்கன்னா எங்களால் மறக்கவே முடியாதுங்க.
வாங்கம்மா.
ஏன்னா ரெண்டு கொழுந்தனாருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் கல்யாணம் தான், நிச்சயதார்த்தம், கல்யாண வேலைகள் வந்துட்டு ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்தது போன வருஷம் லீவ்லாம். லாஸ்ட் இயர் மட்டும் என்னால் வந்து மறக்கவே முடியாதுங்க. நிறைய சந்தோஷமான விஷயங்கள் வந்து நடந்தது. என்னால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மறக்கவே முடியாது. மேலே கொஞ்ச நேரம் அப்படியே நின்று வீடியோ எடுத்து தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கீழே இறங்கி வரும்போது பார்த்திங்கன்னா அத்தை வந்து வெளியில் கழுவி விட்டுருந்தாங்க வாசல்லாம். கோலம் மட்டும் போடாமல் இருந்தது. சரி கோலத்தை போட்டுட்டு உள்ளே போயிடலாமேன்ட்டு அப்படி வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். நேற்று ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக்கில் ஒரு கோலம் வந்து பார்த்தேன். அதை தான் வந்து போடுறதுக்காக வந்து போட ஆரம்பித்தது தான். ஆனால் அது வேறு மாடலில் வந்துருச்சு. நான் பார்த்தது ஒன்று, இப்போ போட்டது ஒன்றா தான் இருந்தது. நிறைய கோலங்கள் வந்து தெரியுங்க. ஆனால் வந்து அங்கே போய் கோலம் போட உட்காரும் போது தான் ஒன்றுமே ஞாபகத்துக்கு வந்து வராது. போட்ட கோலத்தையும் திருப்பி போட்டு போட்டுட்டு வருவேன். மேக்ஸிமம் நான் போடுற கோலம் எல்லாமே இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கில் வர கோலம் தான் வந்து நான் போடுறது. இங்கே ஊருக்கு வந்துட்டாலே பார்த்திங்கன்னா முறவாசல் வேலை எப்போதுமே அத்தை தான் வந்து செய்வாங்க. நான் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நான் காலையில் அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாகவே எழுந்திருக்க மாட்டேன். பெருமை மேலே படுத்துறதுனால சீக்கிரம் எழுஞ்சி வரேன். அங்கே வீட்டுக்குள்ளே படுத்துறதுனால லேட்டாக தான் வந்து எழுந்திருப்பேன். அவங்களே வந்து செஞ்சுருவாங்க. என்னால் நான் மருமக வந்து செய்யணுன்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அது எப்பயாவது தான் நான் ஏஞ்சிட்டேன்னா செய்வேன், இல்லாட்டினா செய்ய மாட்டேன். எப்போதும் ஊரில் நம்ம தான் எல்லாமே வந்து செய்கிறோம் இல்லைங்களா. எங்கள் ஊருக்கு வந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக காலையில் லேட்டாக எழுந்திருக்கலாமே அப்படிங்கிறது தான் தவிர வேறு எதுவும் செய்யக்கூடாதுலாம் என்ன கிடையாது. இந்த ஒரு முறவாசல் வேலையை மட்டும் தான் வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டேனே தவிர மற்றபடி என்னென்ன வேலைகள் இருக்கோ எல்லாமே நான் செஞ்சிருவேன். கீழே இறங்கி வந்ததுமே பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா காஃபி போடுறதுக்கு தான் வந்தேன். அத்தை எப்போதுமே பால்லாம் காய்ச்சி ரெடியாக வச்சுருப்பாங்க. இன்றைக்கி இந்த வத்தை கிண்டுற வேலை இருக்கிறதுனால அதில் அவங்க பிஸியாக இருந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி வத்தை தான் ஊற்றுறோம். அதாவது இது எங்கள் ஊரில் காசி வத்தைன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து மொண்டு ஊற்றுற வத்தைன்னு சொல்லுவாங்க. அந்த வத்தைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து அரிசி ஊற வச்சுருந்தாங்க. ரேஷன் அரிசி, அதை புழுங்கல் அரிசி தான் ஊற வச்சு அதை அரைச்சிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா அந்த ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே அரைச்சி அதில் வந்து சேர்த்துருக்குறாங்க. சில பேர் பச்சை மிளகா கூட வந்து சேர்ப்பாங்க. அத்தை வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்காங்க. அத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த கூழ் ஆக்கும் போதே அதை எல்லாமே சேர்த்துறாங்க. சில பேர் கூழ் ஆக்கி முடிச்சதுக்கப்புறமா தான் கடைசியாக தான் அதை சேர்ப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாடல் இல்லைங்களா. அத்தை அவங்களுக்கு எப்படி தெரியுமோ அதுமாரி வந்து பண்ணுறாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியும் ஊற வச்சு சேர்த்துருக்குறாங்க. இது எல்லாமே நல்லா கூழ் நல்லா வெந்து வரணும்.
இல்லை காஞ்ச மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்கனால கொஞ்சம் கலர் வந்து மாறி இருக்குது. நல்லா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும்னா நீங்கள் கூழெலாம் ஆக்கி முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக லைட்டாக அதை ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கலந்துட்டு அதுக்கப்புறம் மொண்டு ஊற்றலாம். மேலே மாடியில் படுத்திருக்கும் போதே வந்து மிக்சி சவுண்டு கேட்டது. சரி அத்தை காலையில் கூழாக்க ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினச்சிட்டு தான் அப்புறம் ஏஞ்சி கீழே இறங்கி வந்தோம். இந்த கஞ்சி வத்த அத்தை எப்படி செய்கிறாங்கங்கிறத ஸ்டார்டிங்லேருந்து செய்ய எடுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் சொல்லிவிட்டு வந்து படுக்கல மறந்துட்டேன். சொல்லியிருந்தோம்னா நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்திருப்பாங்க. அது நான் சொல்லாமல் விட்டுட்டேன். இல்லாட்டினா வந்து நான் அவங்க செய்கிறதுலேருந்தே நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பேன். அத்தை வந்து கூழாக்கிட்டு இருந்தாங்க. அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன். சரி அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் வந்து ஊற வச்சிடலாமே அப்படின்ட்டு துணி ஊற வைக்கிறதுக்காக தோட்டத்துக்கு வந்துட்டேன். இங்கே மிஷின்லாம் கிடையாதுங்க, கையில் தான் துவைச்சாகணும். இங்கே எவ்வளோ துணியாக இருந்தாலும் நான் துவைச்சிருவேன். அத்தை வந்து துவைக்க விடுறது கிடையாது. அத்தை இது மாமா அதை எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சு துவைச்சிருவேன். எனக்கு துணி துவைக்கிறது கொஞ்சம் அலுப்பாக இருக்குது அப்படின்னா நான் அவுத்து போட்டுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டாலுமே அத்தை குளிக்கும் போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்கங்க. அவங்க அப்புறம் எல்லாத்தையும் வாரி போட்டு பசங்களது என்னதெல்லாம் வாரி போட்டு துவைச்சி காய வச்சுட்டு வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் இப்படி தாங்க மாற்றி மாற்றி வேலை செஞ்சுக்கிறது. இது நீ தான் செய்யணும் நான் தான் செய்யணும்னு கிடையாது. இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்துட்டாலே பெருசாக ஒன்றும் வேலைலாம் இருக்காதுங்க. அந்த மூணு வேளை ஆக்கி சாப்பிட்ற வேலை, பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது தானே தவிர பெருசாக எந்த வேலையும் வந்து இருக்காது. நான் காலையிலே ஓரளவு அந்த துணி துவைக்கிறது மற்ற எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் மதிய சமையல் வேலை தான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். மணி பார்த்திங்கன்னா ஏழு கிட்ட ஆக போதும். அத்தை வந்து கூழெல்லாம் கிண்டி ரெடி பண்ணிட்டாங்க. இதுமாதிரி மேலே போய் தான் வந்து மொண்டு ஊற்ற போகிறேன். அத்தை தனியாகலாம் தனியாலாம் செஞ்சுட்டு இருக்கும்போது தோட்டத்துலேயே கட்டிலில் போட்டு அங்கேயே மொண்டு ஊற்றிடுவாங்க. அவங்களால மேலே தூக்கிட்டு மேலே கீழே ஏறி இறங்க முடியாது. அவங்களுக்கு கால் வலி வேலை இருக்கிறதுனால பின்னாடி தோட்டத்துலேயே பண்ணிவிடுவாங்க. இப்போ நான் இருக்கிறதுனால சரி நான் மாடியில் ம மொட்டை மாடியில் போய் நான் ஊற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் நான். அதனால் பார்த்திங்கன்னா அந்த வத்த மொண்டு ஊற்றுற வேலையை நான் பார்த்துக்க போகிறேன். டிஃபன் வேலையை அவங்க செய்ய போகிறாங்க. வத்த ஊற்றுறதுக்கு தேவையானது எல்லாமே மேலே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா பெருக்கி தள்ளிட்டு பாய் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஈர துணியை விரித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதில் வந்து மொண்டு ஊற்றணும். டைரெக்டாகவே கீழே துணி போடலாம். இருந்தாலும் ஒரு சில சமயம் வந்து அடியில் வந்து தரையில் ஒட்டிக்கும் அந்த துணி. மண்ணு கிண்ணுமா இருக்குது இல்லைங்களா, அதனால தான் கீழே ஒரு பாய் விரித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துணி விரித்து போட்டு மொண்டு ஊற்றிக்கலாம்னு அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ போடுற அந்த வத்தை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிடையாது, கடைக்கு தான் வந்து போடுறாங்க. நம்ம கடைக்கும் அதுக்கப்புறம் வெளியில் கடைக்கும் கொண்டு போய் வந்து கொடுக்கறதுக்காக தான் இப்போ வத்தை போடுறாங்க. அவங்க தனியாக இருந்தாங்கன்னா இவ்வளோக்கு செய்ய மாட்டாங்க. சும்மா அந்த ஒரு வாளியில் வர அளவுக்கு மட்டும் தான் கஞ்சி வந்து செஞ்சு அதுக்கப்புறம் வந்து வத்தல் போடுவாங்க. ஏன்னா வந்து ஒரு ஆளால் ரொம்ப நேரம் வந்து பண்ண முடியாது இல்லைங்களா. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு உடம்பு முடியாதவங்க வேறு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து வத்தை கூழாக்கி வந்து வத்தை போட்டுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் நான் இருக்கிறனால கொஞ்சம் சேர்த்து ஊற வைங்கன்னு சொல்லியிருந்தேன். கடைக்கு போகிறதுனால அத்தை எப்போதுமே ஒரு சைஸ் வந்து வச்சுருப்பாங்க. என்ன சைஸில் மொண்டு ஊற்றணுங்கிறதுக்காக தான் அவங்கள மேலே வர சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் இந்த துணியெல்லாம் விரித்து போடுறது வந்து ஒரு ஆளால் முடியாது, ஏன்னா காற்று வேறு அடிச்சிட்டு இருந்தது. அதுக்காக அத்தை மேலே வந்திருந்தாங்க. மேலே வந்து துணியெல்லாம் விரித்து போட்டுட்டு என்ன சைஸில் ஊற்றணுங்கிறத ஊற்றி காமிச்சிட்டாங்க. இன்றைக்கி டிஃபன் வந்து பொங்கலும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பண்ணுறது. ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான். அதை அவங்கள பண்ண சொல்லிட்டேன். மேலே வந்து இது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகுது மொண்டு ஊற்றுறதுக்கு, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும்.
சரசரன்னு வெயில் வர ஆரம்பிச்சிடும், அவங்களால சரி வராதுங்கிறனால அவங்கள டிஃபன் வேலையை செய்ய சொல்லிட்டு இந்த வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த கஞ்சி வத்த மொண்டு ஊற்றும் போது எனக்கு கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். மொண்டு ஊற்றும் போது கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு அழகாக அதுவே வரும், நம்ம வச்சு ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கொஞ்சம் திக்காக இருந்தது. நான் அப்போவே அத்தைக்கிட்ட சொன்னேன், இல்லை நான் இப்படி தான் ஊற்றுவேன்னாங்க. என்னால் அந்த கூழ் ஆற ஆற ரொம்ப கெட்டியாக வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் திருப்பி நான் கீழே போயிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்து கலந்துட்டு நான் மொண்டு ஊற்றிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஒரு பக்கம் பயமாக இருந்தது. நம்ம ஃபஸ்ட்டே கூழ் ஆக்கும்போது கரெக்டாக ஆக்கணும். திருப்பி அதில் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்க்கும் போது சில சமயம் இந்த வத்தல்லாம் வந்து வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது காயும் போதே வந்து வெடிச்சு வெடிச்சு போகும், இல்லைன்னா வந்து ரொம்ப பொல பொலன்னு வந்து கொட்டிடும், அந்த மாதிரி ஆகிடும் சில சமயம். இதனால் கொஞ்சம் பயத்தோடு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வத்தலை தண்ணி கலந்துட்டு திருப்பி வந்து மொண்டு ஊற்றிட்டு இருந்தேன். கூழும் நல்லா சூடாக தாங்க இருந்தது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு பச்சை தண்ணி சேர்த்துடக்கூடாது, நல்லா வந்து கொதிக்கிற தண்ணி தான் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு தான் வந்து நான் திருப்பி மொண்டு ஊற்றிட்டு இருந்தேன். இப்போ இல்லை, இப்போ ஊற்றுறது கொஞ்சம் திக்காக தான் இருந்தது. நான் கடைசியாக தான் திருப்பி வந்து தண்ணி கலந்து ஊற்றிட்டு இருந்தேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. இடையில அப்பப்போ வந்து பார்த்துட்டு இருந்ததாங்க. ஒரு ப ஒரு பயம் வேறு, இது அதாவது காசி வத்தை இல்லைங்களா, மொண்டு ஊற்றுற வத்தை நடுவில் வந்து வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. காய காய இடையில வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதுமாரி ஆகலை, நல்லா சூப்பராக வந்திருந்தது. மொண்டு ஊற்றுறதுக்குள்ளே சரசரன்னு நல்லா வெய்ய வர ஆரம்பிச்சிச்சிங்க. வெயிலே தான் கொஞ்சம் நேரம் மொண்டு ஊற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்ததுமே பார்த்திங்கன்னா துணிலாம் ஊற வச்சுருந்தீங்களா, அதை கையோட வச்சு துவைச்சி போட்டுட்டு குளிச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிணத்து தண்ணியில் குளிக்கிறதுக்கு தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பைப் லைன் போயிடுது இல்லைங்களா, இது கிணத்துல வந்து போர் செட் பண்ணியிருக்கு, அதில் வந்து வரும் இந்த தண்ணி. அது அப்படியே இங்கே மேலே வந்து சொருவி விட்டுடுவேன். அது பம்பு செட்டு மாரி தண்ணி நல்லா வந்து வருங்க. கிணத்து தண்ணிங்கிறதுனால நல்லா சில்லு ஜில்லுன்னு இருக்கும், குளிக்கவே ஆசையாக இருக்கும். வெற்றிக்குட்டியும் குளிப்பாட்டி விட்டுட்டு நானும் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே அத்தை வந்து டிஃபன்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. கீழே இறங்கும் போது கொஞ்சம் பாத்திரமும் இருந்தது, அதுவும் கையோட விளக்கி வச்சுட்டு தான் துணி வே துவைக்கிற வேலையை பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. காலையிலே வேலை வந்து முடிஞ்சிச்சுங்க. இதுக்கப்புறம் எனக்கு பெருசாக ஒன்றும் வேலை கிடையாது. மாமா வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்காக தான் கடைக்கு போவாங்க. திருப்பி சாப்பிட்றதுக்கு வந்து வருவாங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி கடைக்கு போய்ட்டு மதியம் லஞ்சுக்கு வருவாங்க. இப்போ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அந்த மீனை மட்டும் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மதியம் சமையல் வேலையை வந்து பண்ணணும். நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் இந்த மீன் வறுவல் ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் இது என்ன மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட்லா மீன் வந்து சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா கெண்டை மீன் மாரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. முள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. ஊர் இங்கே சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா ஐஸ் மீனை தான் வந்து கிடைக்குது. இங்கே நல்லா உயிரோடவே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து கிடைக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த மீன் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. ரெண்டு மீன் வாங்கியிருந்தாங்க, நல்லா பெரிய பெரிய மீன் தான் அது. அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம அப்படியே திருப்பி ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வந்து அலசுறது தான். உப்பில் போட்டு நல்லா உராசிச்சுட்டு திருப்பி ஒரு அஞ்சாறு தடவை அலசினோம்னா நல்லா பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். அந்த மீன் ஸ்மெல்லும் வந்து இல்லாமல் இருக்கும். நான்வெஜ் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இங்கே தோட்டத்துக்கு தான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இங்கே அப்படியே வந்து கழுவிட்டு என் இடத்தையும் கழுவி விட்டுட்டு போயிடலாம்.
மீனெல்லாம் கழுவுனதுக்கப்புறமா இந்த இடத்தையும் நல்லா கழுவி விட்டுட்டு கொஞ்சமாக மண்ணெண்ணெய் தெளித்து வச்சு தெளித்து விட்டுட்டோம்னா அந்த ஈயும் மேய்க்காமல் இருக்கும், அந்த மீன் ஸ்மெல்லும் அந்த இடத்துல அடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா பெனாயில் கூட வந்து தெளிச்சிக்கலாம். எனக்கு அந்த மண்ணெண்ணெய் ஸ்மெல் ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் அதை தான் தெளித்து விட்டுட்டு வந்தேன். காலையில் ஏஞ்சதுலேருந்து கொஞ்சம் வேலை கரெக்டாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே போய் படுத்தாங்க. நல்லா தூங்கிட்டேன். ஒரு பன்னெண்டு மணி போல் தான் கீழே இறங்கி வந்தேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா புளி அரிஞ்சிக்கிட்டே சாப்பாடு வந்து செஞ்சுட்டாங்க. சாதனாப்பா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் அவங்க எப்போதுமே எங்கள் ஊருக்கு வந்தாலே அவங்க அம்மா கையால் முருங்கைக்கீரை எப்போதுமே ஒன்று கடைஞ்சி கேட்பாங்க, இல்லை தண்ணி சாறு வச்சு கேட்பாங்க. இன்றைக்கி முருங்கைக்கீரை தண்ணி சாறு வைக்க சொல்லியிருந்தாங்க, அதை வச்சுருந்தாங்க. வாழைக்காய் மட்டும் நான் வந்து வறுவல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வறுவல்லாம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா டைமும் ஆகிடும். அது இல்லாமல் செம்ம வெய்ய வேறு, கிச்சனில் நிற்கவே முடியலங்க, ஊற்றிக்கிட்டே இருக்குது இந்த வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்குள்ளே. இன்னும் ஃபுல்லாக குளித்த மாதிரி ஆகிடுச்சுங்க, அந்தளவுக்கு வேர்வை. இதுக்கு மேலே இங்கே நின்று சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரி ஈவினிங்கே மீன் குழம்பு வறுவல் வச்சுக்கலான்ட்டு விட்டுட்டேன். அந்த தண்ணி சாறு வாழைக்காய் வறுவலோடு விட்டாச்சு. தயிர் கொஞ்சம் இருக்குது, வத்தல் வேணால் பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. முக்கால்வாசி சமையல் அவங்களே முடிச்சிட்டாங்க. வாழைக்காய் வறுவல் பண்ணதோட தான் சரி. நான் அதுக்கு மறுபடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா திருப்பி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். வேலை ரொம்ப இல்லை கிடையாது. புளி நாரி இல்லைங்க, மற்ற தான் வந்து பாவம் அங்கே தான் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் அங்கே தான் அரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஊர்லேருந்து வந்தது, அப்புறம் நேற்று ஊருக்கு அம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்து அலைச்சல் ஹீட்டு வேறு, திருப்பி இந்த புளி அரைய உட்காந்தோம்னா ரொம்ப சூட்டை கிளப்பி விட்டுடுமேன்னு சொல்லிட்டு நான் புளி அரையவே உட்காரல. அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே திருப்பி வந்து குளிச்சுட்டு வெளியில் கிளம்பியாச்சு. இந்த ஊர்லேயே தான் எங்கள் மாமியாரோட கூட பிறந்த ரெண்டு அக்கா நாத்தனார் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. எப்போ ஊருக்கு வந்தாலுமே அவங்கள பார்க்காம வரமாட்டோம். சரி அங்கே போயிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நானும் சாதனப்பா வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் எப்போதுமே சாதனப்பா ஊருக்கு வந்தாங்கன்னா இந்த முருகன் கோயிலுக்கு வந்து விளக்கு போட்டுட்டு வருவாங்க. இது பழனி ஆண்டி கோயில்னு வந்து சொல்லுவாங்க. பழனி முருகனில் வந்து முருகன் எப்படி ஆண்டி கோலத்தில் இருக்கிறாங்களோ அதேமாரி தான் இந்த கோயிலில் முருகன் ஆண்டி கோலத்தில் தான் வந்து இருப்பாங்க.
தீப்பெட்டி எடு. டேய், தீப்பெட்டி எடு. தீப்பெட்டி எடு.
இப்போ கோயிலில் விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நேராக எங்கள் கடைக்கு தாங்க வந்தோம். என்னோடய மாமனார் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மளிகை கடை வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு மளிகை கடை தாங்க. அந்த கிராமங்கள்லாம் எப்படி இந்த சின்ன சின்ன கடைலாம் இருக்குமோ அதேமாரி கடை தான். ஆனால் இங்கே எல்லாமே இருக்கும். காய்கறி, பழம் வச்சுருப்பாங்க, மளிகை பொருட்கள், மருந்து ஜாமான் பொருட்கள் எல்லாமே, மாட்டுக்கு கயிறு எல்லாமே இருக்கும். ஆல்ரெடி எங்கள் மாமனார் கடை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தனியாகவே வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு டூ இயர்ஸ் பேக்னு நினைக்கிறேன், எனக்கு சரி ஞாபகம் இல்லை. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா தெருவுக்கு தெருவு மூலைக்கு மூலை வந்து இதுமாரி கடை நிறைய ஓப்பன் பண்ணதுனால கடை ரொம்ப டல்லாக தான் போகுது. ஏதோ ரெகுலராக வர கஸ்டமர் வந்து எங்கள் கடைக்கு வந்துட்டுருக்குறாங்க. ஏதோ மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்தாலும் கொஞ்சம் பொழுது போகுமே, வருமானம் வந்தாலும் வரலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கடை வச்சு ஓட்டிகிட்ருக்குறாங்க.
கல்யாணம் ஆன புதுசுலாம் கடை ஃபுல்லாக நிறைய வந்து பொருள் தாங்க வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் அதில் பாதி கூட இல்லை, எல்லாமே பாதி கம்மி பண்ணிட்டாங்க. எங்கள் வெற்றிக்குட்டி வந்து தான் அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். பலூனும் வச்சுருக்காங்களாட்டுக்கு, அதை தான் பிச்சுக்கிட்டு இருந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை போட்டு கொடுத்த வத்தலும் வந்து இங்கே சேல்ஸுக்கு வச்சுருக்கிறாங்க. இங்கே கடையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஊருக்குள்ளே இருக்கிறதுனால எல்லோரும் வத்த போடுவாங்க. மெயினாக வத்த போடுறதெல்லாம் மெயின் ஏரியாவில் கொண்டு போய் கடையில் சின்ன சின்ன கடையில் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. மாமா கடைக்கும் பக்கத்துலேயே வந்து இந்த ஸ்வீட் காரம் கடை வந்து இருக்குது. இங்கே வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டோம். மாமா கடையில் வந்து பிஸ்கட் மட்டும் வந்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இங்கேருந்து கிளம்பி நேராக வந்து என்னோடய பெரிய மாமியார் வீடு, சின்ன மாமியார் வீடெல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தான் இருக்கும். அங்கே தான் வந்தோம். இவங்க என்னோடய பெரிய மாமியார், அதோட எங்கள் மாமியாரோட அக்கா, பெரிய அக்கா அவங்க. எங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்தோம். நான் எப்போ ஊருக்கு வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வருவேன். வர்றதெல்லாம் நான் வீடியோ எடுத்துருக்கிறேன், ஷேர் பண்ணியிருக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் நான் இதை சொல்லிகிட்ருக்கிறேன். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க என்னோடய ஓரத்தி. இங்கே வந்ததுமே சும்மா கொஞ்சம் நேரம் தாங்க இருந்தோம். ஏன்னா இங்கேயும் உட்காரவே முடியல, ரொம்ப அனலில் வீசிக்கிட்டே தான் இருந்தது. டீ போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொரு நாத்தனார் வீட்டுக்கு வந்தோம். வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த முந்திரி பழம் வந்து வச்சுருந்தாங்க. முந்திரி பழம் வந்து எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போனாங்க. இது எனக்கு சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு இருக்கும். ஆனால் இது எனக்கு வந்து பிடிக்கும். ஆனால் சாப்பிட்டா ஒத்துக்காதுங்கிறனால நான் ரொம்ப சாப்பிடல. சாதனா பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். சரி போகும்போது எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வைங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சுண்டைக்காயெல்லாம் இருந்தது, காயெல்லாம் பிரித்து வைங்க, நான் அங்கே அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே ஆப்போசிட்டில் தான், எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இன்னொரு மாமியார் வீடு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்தோம். ஒரே ஊரில் அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? நினச்ச நேரம் போய் பார்த்துக்கலாம், அவங்க எங்கள் வீட்டுக்கு வரலாம், இங்கே அங்கே போகலாம். அதெல்லாம் ஒரு தனி ஜாலி தான் இல்லைங்களா? எங்கள் மாமியார் இவங்க எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். என்னோடய நாத்தனார் ரெண்டு நாத்தனார் இதே ஊரில் தான் வந்து இருக்கிறாங்க. இது என்னோடய மாமியாருக்கு ரெண்டாவது அக்கா வீடு. ரெண்டாவது அக்கா பொண்ணு தான் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாரோட தம்பிக்கு கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. சொந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நாத்தனாருக்கு நாத்தனார் எங்கள் அவங்க வீட்டிலே தான் அம்மா அத்தையும் வந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக இப்போ எங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போய் இப்போ தான் கொஞ்சம் தேறி வந்திருக்கிறாங்க. நாங்கள் வர நேரம் வந்து நாத்தனார் மட்டும் இல்லைங்க, எங்கே வெளியில் கோயிலுக்கு போயிருந்தாங்க. சரி அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு கொஞ்சம் நேரம் ஆகும்னாங்க. அதனால் சரி நான் இன்னொரு நாளைக்கு வரேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டேன். காலையில் வாங்கி வச்ச மீன் இதுக்கு மேலே சமைக்காமல் இருந்தோம்னா வீணாக போய்டுங்கிறதுனால சரி அதையும் சமைச்சு வச்சுருவோமேன்ட்டு மீன் குழம்பு மீன் வறுவல் வந்து பண்ணியிருந்தேன். இது கட்லா மீன் மாங்காய் போட்டு வச்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மீன் வறுவல் ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வீடியோலையும் லாங் வீடியோலையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நார்மலாக எப்படி மீன் குழம்பு வைப்போமோ அந்த மெத்தடில் தான் வச்சேன். பெருசாக அதில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் எதுவும் பண்ணலங்கிறனால நான் அதை வீடியோ எடுக்கலை. மீன் வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சமையல் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா சாப்பாடு இது இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து அரிஞ்ச புளி எல்லாமே நான் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்து வெயிட் பண்ணி வெயிட் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, எவ்வளோ அரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு தங்குற ஐடியாவில் தான் வந்து அப்புறம் சாதனாப்பா வந்து இப்போ திடீர்னு வந்து வேணாம் நீ கிளம்பு, ஒரேடியாக வந்து அங்கே ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுற வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து தங்கிக்கலாம், என் கூடயே கிளம்பிடு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா பேக் பண்ணுற வேலையெல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. ஊருக்கு என்னென்ன எடுத்துகிட்டு வரணுங்கிறதெல்லாம். அத்தை வந்து மெயினாக புளி காலி ஆகிடுச்சு, எனக்கு மெயினாக புளி மட்டும் எடுத்து வைங்க என்ன இப்போ அரிஞ்சது வரைக்கும் வந்து எடுத்து வெயிட் போட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
இப்போ ஒரு பத்து வருஷமாக தாங்க வந்து கடை கொஞ்சம் வந்து டல்லாக போகுது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த ஊரில் வந்து எங்கள் மாமனார் கடை தாங்க கொஞ்சம் ஃபேமஸ்ஸு, நல்லா வந்து ஓட்டம். அதில் வர வருமானத்தில் தான் இந்த வீடு பெரிய வீடு கட்டினது, அதுக்கப்புறம் பசங்களை படிக்க வச்சது எல்லாமே அதில் தான். கடைக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து மூட்டையாகவே வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. அத்தைக்கு என்ன வேலைன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதை பாக்கெட் போட்டு கொடுக்கறது தான். அரை கிலோ, ஒரு கிலோ, நூறு கிராம், ஐம்பது கிராம் பாக்கெட்டுன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருவாங்க. சாதனாப்பா என்னோடய மாமியார்லாம் வந்து சொன்னாங்க, நான் கல்யாணம் வந்த புதுசுலலாம் சொல்லிட்டு இருப்பாங்க, அது என்னென்ன வேலை பண்ணிட்டு இருந்தாங்கிறதெல்லாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வச்சதுங்கிறதெல்லாம் வந்து சொன்னாங்க. ஊருக்கு கிளம்புறதுக்கான திங்ஸ் எல்லாமே ஓரளவு திடீர்னு பிளானுங்கிறதுனால சரி நானும் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு மேலே படுக்கிறதுக்கு வந்தாச்சு. வத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கவே இல்லை. அது நல்லா எதுவுமே வந்து உடையவே இல்லைங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட காஞ்சிச்சு. நாளைக்கு ஒரு நாள் இதை வந்து காய வைக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த துணியில் தண்ணி தெளிச்சுட்டு இந்த வத்தலை எடுத்துகிட்டு வெயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி காஞ்ச காயமாக இருக்கும் போது இந்த வத்தலை எடுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே உட்காந்துருக்கும் போது அப்பப்போ ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தேன். காலையில் அஞ்சரை மணிலேருந்து நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கெலாம் மேலே படுக்க வந்தாச்சு. ஒம்பது மணி வரைக்கும் நானும் என்னோடய மாமியாரும் சேர்ந்து சேர்ந்து வேலைகள், என்னோடய வேலைகள் எங்கள் ஊருக்கு வந்தாலே எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.